முப்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் ரோடு கொடுத்துருக்குதுங்க. ஸ்ட்ரீட் லைட்டு, உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி ட்ரீ பிளான்டேஷன், உங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டியில் ஈச் பிளாட்டுக்கு நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்குதுங்க. பக்காவாக வெல் டெவலப்டாக நம்ம ஒரு பார்க் கொடுத்துருக்குதுங்க. Walking track, jogging track, kids play area எல்லாமே நம்ம கொடுத்துருக்குதுங்க. லேண்டும் சேல் பண்ணுறோம், வீடும் கட்டி கொடுக்குறோங்க. பிளாட்டுக்கும் லோன் பண்ணி கொடுக்குறோம், அதே மாதிரி வீட்டுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay.
Edge to edge road போட்டு உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ட்ரைனேஜ் கொடுத்துருப்போங்க. டென் மினிட்ஸ் ட்ராவல்ஸ் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நியர்பையாக தான் இருக்குது.
மணி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பர் சென்ட் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்குங்க? கோயம்புத்தூர்ல இடம் வாங்குறதுல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்த பார்ப்பீங்க, போய் பார்க்கறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் நினைக்கிற ஃபேஸிங்கில் வந்து வீடு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னா,
இன்னும் இந்த ப்ராஜெக்ட் லான்ச்சே பண்ணல. கம்மிங் மார்ச் தேர்ட்டி தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க.
இப்போ நீங்கள் ப்ரீ புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மணி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துன்னா நம்ம ப்ராஜெக்ட் நேம் என்ன, எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட்னா அது?
ப்ரோ, நம்ம ப்ராஜெக்டோட நேம் வந்து ராயல் கேட்வேங்க.
ஓகேங்க.
டோட்டலாக வந்து டுவெண்ட்டி ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. டூ ஃபிஃப்டி ஃபைவ் பிளாட்ஸாக பிரிச்சிருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா. எத்தனை சென்ட்லேருந்து கிடைக்குங்க நமக்கு?
மினிமம் ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ஸ் வரைக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா. லொக்கேஷன்னா எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்குன்னு சொல்லிடலாங்களா?
ப்ரோ, இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே சக்தி ரோடுங்க.
ம் ம்.
சக்தி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருக்குது. கோவில்பாளையத்துக்கு அடுத்து தான் கரியாம்பாளையம். கரியாம்பாளையம் ஸ்டேட் ஹைவேலேயே நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகே. ஏன்னா இப்போ ரோடு வந்து அங்கே இருக்குது அப்படின்னா நாங்கள் இங்கே தான் நின்று பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் டக்குன்னு வந்து ஹைவேஸ்லேயே வந்து ஈஸியாக வந்து உள்ளே வந்துக்கலாம். இங்கே என்னென்ன மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணிருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
உள்ளே வரும்போதே தெரியும் ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ராஜெக்டை சுற்றியுமே காம்பவுண்ட் வால், அதே மாதிரி நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் ரோடு கொடுத்துருக்குதுங்க. ஸ்ட்ரீட் லைட்டு, உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி ட்ரீ பிளான்டேஷன், உங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டியில் ஈச் பிளாட்டுக்கு நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஏக்கராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு பக்காவாக வெல் டெவலப்டாக நம்ம ஒரு பார்க் கொடுத்துருக்குதுங்க. Walking track, jogging track, kids play area எல்லாமே நம்ம கொடுத்துருக்குதுங்க.
இப்போ இங்கே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க அப்படின்னா எந்த ஒரு வசதியும் அவங்களா பண்ணிக்க வேண்டியதாக இருக்காது, எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்தா.
எல்லாம் ஆமாம் ஆமாங்க, நம்ம எல்லாமே டெவலப் பண்ணி தான் வச்சுருக்குதுங்க.
ஓகே. இப்போ சில பேர் வீடாக கட்டி கொடுத்துருன்னு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம வீடும் கட்டி கொடுக்குறோங்க. நம்ம லேண்டும் சேல் பண்ணுறோம், வீடும் கட்டி கொடுக்குறோங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து நம்ம பிளான் பண்ணியிருக்குதுங்க.
எத்தனை பிஹெச்கேங்க?
உங்களுக்கு டூ பிஹெச்கே வந்து ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் நம்ம பிளான் பண்ணியிருக்குதுங்க.
இப்போ லோன் வசதிங்கும் போது அதெல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாங்களா?
நம்ம பிளாட்டுக்கும் லோன் பண்ணி கொடுக்குறோங்க, அதே மாதிரி வீட்டுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஓகே. நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அட்ராக்ட் ஆனது இந்த ரோடு தான். பயங்கர பெருசாக இருக்குங்க. எத்தனை ஃபீட் ரோடுலாம் போட்டிருக்கு?
உங்களுக்கு ஃப்ரண்ட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு கொடுத்துருக்குதுங்க.
ஓகேங்க.
எட்ஜ் டு எட்ஜ் ரோடு போட்டு உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ட்ரைனேஜ் கொடுத்துருப்போங்க.
ஓகேங்க. பார்க்கெல்லாம் பார்த்து பார்த்து கட்டிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி ரோடை பேஸ் பண்ணி ஒரு செவன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டோம். நீங்கள் எங்களோட எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்துட்டு வந்தாலே நம்ம ப்ராஜெக்டில் கண்டிப்பாக வாங்குவீங்க.
ம் ம். ஓகேங்க.
ஏன்னா அந்தளவுக்கு டெவலப்மெண்ட்டு இப்போவும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோங்க.
ஓகேங்க. இப்போ மற்றபடி சில விஷயங்கள் வந்து வெளியே போய் வா இது பண்ணுறதுக்கு நியர்பை ஃபெசிலிட்டி, இப்போ ஸ்கூல், காலேஜ் இதெல்லாமே நியர்பை இருக்குங்களா?
ப்ரோ, நம்ம சொன்ன மாதிரியே என்னென்னா இது ப்ராஜெக்ட் வந்து ஸ்டேட் ஹைவே ப்ராஜெக்ட்டுங்க. பெஸ்ட் ரோட்டு மேலேயே தான் அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ அதனால் என்னென்னா ஒரு five to ten minutes travels டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நியர்பையாக தான் இருக்குதுங்க.
ஓகே. ஏன்னா போயிட்டு வர வழி எல்லாமே வந்து நல்ல தார் ரோடு போட்டு ஹைவேஸ் இருக்குங்காட்டி.
நீ உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க.
ஓகேண்ணா. இப்போ முக்கியமாக எல்லாருமே வந்து ப்ரைஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ பர் சென்ட் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்குங்க?
ப்ரோ, நம்ம வந்து மார்ச் சிக்ஸ்டீன்த் வந்து ஒரு மெகா லான்ச் வச்சிருக்குதுங்க.
ஓகே.
இப்போ லான்ச்சிங்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்மளோட எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்ஸு வாங்கினவங்க, நம்ம நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே நாங்கள் ஒரு செவன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
அங்கே வாங்கினவங்க, அங்கே பார்த்தவங்க எல்லாம் தான் இங்கே புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது லான்ச்சிங்க்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் டு ஒரு ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க.
சேவ் பண்ணலாம். ம்
நம்ம டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிற டைமில் கொடுத்த ப்ரைஸில் தான் நம்ம இப்போ டெவலப் பண்ணதுக்கு அப்புறமாவும் கொடுக்குதுங்க.
ஓகே
மார்ச் சிக்ஸ்டீன்த் வரைக்குமே நம்ம இந்த ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு சென்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனில் கொடுத்துக்கிட்டு இருக்குது.
ஓகே ஃபைவ் லேக் நைன்டி நைன் தௌசண்ட்க்கு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க,
இதுவே வந்து மார்ச் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறம் வாங்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு டூ பர்சன்டோ ஃபைவ் இன்க்ரீஸ் ஆகும்.
ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஓகே, அதனால் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்பயே நீங்கள் வந்து கூப்பிட்டு என்கொயரி பண்ணிக்கங்க. இல்லை டைரெக்டாக வரணும் அப்படின்னாலும் நான் வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் கொடுத்துட்றேன். அப்படி ஏதாவது தெரியலனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்லங்க?
கண்டிப்பாக ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள். நம்ம ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு ஃபர்தராக என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ கொடுப்பாங்க கண்டிப்பாக.
ம் ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எப்படி இருக்குங்க உங்களுக்கு சொல்லிடுறீங்களா?
ப்ரோ, இப்போ வந்து நம்ம ஸ்டேட் ஹைவேல நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் இல்லை டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நியூ சத்திக்கோவை பைபாஸ் வந்து வரப்போகுதுங்க.
ம் ம்
அது வந்துச்சுன்னா நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக மாறிடுங்க கண்டிப்பாக.
டபுளாக மாறிடும். ஆல்மோஸ்ட் வந்து டுவெல் லேக் அந்த ரேஞ்சில் வந்துருங்கிறீங்க.
ஏன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி இப்போ இருக்கிற சத்தி ரோட மாதிரியே அதே மாதிரி சத்தி ரோடு உங்களுக்கு குரும்பப்பாளையம் டு மைசூர் வரைக்கும் வருதுங்க.
சூப்பர். ஸோ இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஃபேஸிங்கில் வேணும் அப்படிங்கிறது நினைக்கிறீங்களோ அந்த ஃபேஸிங்கில் இப்போ கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து ப்ரீ லான்ச் தான் பண்ணியிருக்காங்க. நீங்களும் கோயம்புத்தூரில் ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீன்லேயும் கேப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ ப்ரீ லான்ச்சில் போயிட்டு இருக்கங்காட்டி கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தேவையான ஒரு கார்னர் சைட்டு தேவைப்படுது, அந்த மாதிரி எதாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இந்த டைமில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே, தேங்க்யூண்ணா.
கண்டிப்பாக ஃபர்தராக என்ன டீட்டெயில்ஸ் வேணும் நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க.
ஓகே, தேங்க்யூண்ணா.
Okay, thank you.